சிவயோகி சிவபிரபாகர ஐயாவை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம பாம்பாட்டி சித்தருடைய பரம்பரை, அவருக்கும் சிவபிரகாஷ் ஐயாவுக்கும் நெருங்கிய தொடர்புன்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வாங்க, அவர் தான் நம்ம சிவபிரபாகர் ஐயாவுடைய கையால் வரையப்பட்ட ஓவிய புகைப்படம். பக்கத்தில் வந்து சிவபிரபாகர் ஐயா எழுதிய சித்த எழுத்துக்கள். இந்த உள்ள இருக்கிற உருவம் வந்து சிவபிரபாகர் ஐயாவுடைய உருவ ஓவியம் கையால் வரையப்பட்டது. ஆனால் கையால் வரைஞ்சது வந்து நம்ம சிவபிரகாசம் ஐயா வந்து அவரே கையால் வரைஞ்சாரு, அவருடைய உருவப்படம். அப்புறமா வந்து சிவபிரபாகர் ஐயா சித்த எழுத்துக்கள்லாம் எழுதி வச்சிருக்காரு. இது யாரும் புரிஞ்சிக்க முடியாத எழுத்துக்கள். இந்த சித்த எழுத்து யாருக்கு படிக்க தெரியுமோ அவங்க மட்டும்தான் இதை படிக்க முடியும். சிவயோகி சித்த சிவபிரபாகர் ஐயாவுடைய ஒரு சின்ன நிகழ்வு. அவர் ஒரு 300 வருடங்களுக்கு மேலாக ஜல சமாதியில் கடலில் அவர் சமாதியை அமர்ந்துட்டார். இது பல 300 வருடங்கள் கழிந்து அந்த பகுதியில் மீனவர்கள் இந்த நண்டு வலைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, நண்டு பிடிக்கிற வலை. அந்த வலையை விரித்து அப்போது அந்த வலையை இழுக்க சொல்ல ஒரு உருவம் ஒன்று அந்த வலையில் தென்பட்டது. அப்புறம் இழுத்து வெளியில் பார்த்தோம்னாக்கா உடம்பெல்லாம் ஒரே பாசை அண்டி போய் ஒரு உருவம் ஆசனம் போட்டு சின்முத்திரை பிடிச்சி அமர்ந்திருக்கு. அந்த ஒரு உருவத்தை அவங்க பார்த்தாங்க. அப்புறம் அங்கே அக்கம் பக்கம் இருந்து கூப்பிட்டுங்க வைத்தியான்னு. அப்போல்லாம் வந்து சித்த வைத்தியம் பார்க்குறது வந்து இயல்பாக உண்டு, இப்போ தான் இல்லை, இயல்பாக உண்டு. சித்த வைத்தியர்கள் நிறைய உண்டு. அப்போ அவங்க சித்திர வைத்தியர்களை கூட்டின்னு வந்து என்ன ஏதுன்னு பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச மூலிகையெல்லாம் கொடுத்து அவர் வெளியில் எழுப்பிட்டாங்க. எழுப்பிட்ட உடனே நீங்கள் யார் ஐயான்ன உடனே அவர் இவங்களுக்கு புரியாத பாஷையில் அவர் பேசுகிறார். உடனே அவங்க என்ன செஞ்சிட்டாங்கனாக்கா, இது என்னடா பண்ணுறது, பெரிய பிரச்சனை ஆகிடுமோ சொல்லிட்டு காவல்துறைக்கு அவங்க தெரிவிச்சிட்டாங்க. காவல்துறையும் வந்துடுச்சு எங்கள் kerala வில், மலையாள தேசத்தில். அப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு ஒன்றையும் புரியல, இவர் யார் என்னென்னு புரியல. அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, அதான் அவங்க புத்தி மயங்கி போய் இவரை காவலில் வச்சுட்டாங்க. காவலில் வைத்து இவர் பல நாளாக இவர் சாப்பிடாமே இருந்தார். அந்த ஏன்னா இவர் தான் ஜலசமாதியில் பல வருஷமாக இருந்தார். வெளியில் வந்து என்ன ஒன்று அப்போ சாப்பிடாம இருந்தார். நீ ஏன் சாப்பிடாம இருக்கிற, நீ செத்துக்கிட்டு போயிட போறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாணியில் அவங்க வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. இது வந்து kerala வுடைய அந்த kerala தேசத்தினுடைய ஒரு பத்திரிகையில் இதை பதிவிட்டிருக்கு. உங்களுக்கு இது அது பத்திரிக்கை கிடைச்ச உடனே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த மாதிரி அவர் வந்து அவருடைய வயது வந்து 723 வருடம் அந்த பிரபஞ்சத்தை வெளியில் அவர் உலாவிட்டு இருந்தார், இந்த பூமிக்கு வெளியில். இப்போ வந்து அவர் kerala வில் ஒரு இடத்துல சமாதியில் இருக்கார். அவர் என்ன கொடுத்தாருன்னா, இப்போ என்னுடைய சமாதி வந்து நீங்கள் யாரும் எனக்கு தொடாதீங்க, 4 பேர் வருவாங்க, அவங்களாண்ட என் சமாதியை கொடுத்துருங்க அப்படின்னு. இப்போ சிவபிரகாஷ் ஐயாவுடைய பேரும் உமாபதி ஐயாவுடைய பேரும் இன்னும் 2 பேருடைய பேரும் சொன்னாங்க. ஆனால் அவங்க யாரும் ஒத்துக்கலை. ஏன்னா சித்தருடைய jeevasamadhi நம்ம தான் அதை சரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணம். அதுக்கப்புறமா அவர் ஒத்துக்காதனால ஆரூடம் பார்த்தாங்க. ஆரூடம் சோய் போட்டு ஆரூடம் பார்த்த உடனே, ஏன்னா kerala வில் இது அதிகம் சோய் போட்டு ஆரூடம் பார்ப்பது. அந்த ஆரூடம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் அந்த ஆரூடத்திலே அதுதான் சொல்லப்பட்டது, நீங்கள் யாரும் இவரை தொடாதீங்க, அவர் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்கன்னு. அதுக்கப்புறமா ஒரு samadhi ஆகிற அன்னைக்கு இங்கே தெரிவுபடுத்தினாங்க. நம்ம பெரியபாளையத்தில் வடமதுரையில் உள்ள சிவபிரகாஷ் ஐயாவை தொடர்பு கொண்டு தெரிவித்தாங்க. ஒன்று இங்கேருந்து அவர் சொன்ன மாதிரி உமாபதி ஐயாவும் சிவபிரகாஷ் ஐயாவும் அப்புறம் இன்னும் 2 பேரும் போய் அந்த சிவயோகி பிரபாகர் ஐயாவுடைய samadhi யை இவங்க 4 பேர் தான் அங்கே samadhi வச்சு அவரை samadhi கட்டி எல்லாமே அவருக்கு பண்ணாங்க.